வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குரூப் 4 நியூ சிலபஸ்லேருந்து அலகு 1 இலக்கணம் சேர்த்தெழுதுக. 6த்துலேருந்து 12th வரைக்குமே நம்ம 150 வினாக்கள் எடுத்திருக்கிறோங்க. குரூப் 4 எக்ஸாமில் 4 வினாக்கள் அல்லது 5 வினாக்கள் உறுதியாக கேட்பாங்க. ஸோ வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவும் நம்ம முழுமையாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியதும் மற்ற எல்லா சைடில் இருக்கக்கூடியதும் கலெக்ட் பண்ணி நம்ம வீடியோஸாக கொடுக்குறோம். ஏன்னா வீடியோ நம்ம போடுறதுக்கு 1 or 2 days ஆனாலும் நல்லா வர்த்தாக இருக்கணும். நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு வீடியோ நம்ம கொடுத்தா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தாங்க நம்ம எல்லா பக்கம் இருக்கிறத தேடி பிடிச்சி ஒரே பக்கமாக கொண்டு வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணுறதுக்கு 2 or 3 days ஆகிடுதுங்க. ஸோ நம்ம வந்து எது கொடுத்தாலே கம்ப்ளீட் வீடியோ தான் கொடுப்போம். இதுக்கு முந்தைய வீடியோவில் பிரித்து எழுதுகவும் அதே மாதிரி தாங்க 6த்துலேருந்து 12th வரைக்குமே ஒரு 400 வினாக்கள் எடுத்திருக்கிறோம். அந்த வீடியோ பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். அந்த ஒரு வீடியோன்றது இல்லைங்க, நம்ம சேனலில் நம்ம எது கொடுத்தாலையுமே கம்ப்ளீட்டடான வீடியோ மட்டும் தான் நம்ம கொடுப்போம். அதாவது 6த்துலேருந்து 12th வரைக்குமே, இல்லை 6த்துலேருந்து 10th வரைக்கும் அப்படின்னு தாங்க நம்ம சேனலில் இது வரைக்குமே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஸோ வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய விலை மதிப்பில்லாத அந்த லைக் தாங்க எனக்கு உண்டான மோட்டிவேஷனாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம சிலபஸ் வைஸாக ஒவ்வொரு வீடியோவாக நம்ம பார்த்துட்டு வந்தோம். அந்த வீடியோவோட பிளேலிஸ்ட்டு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நான் வைக்கிறேன். நீங்கள் பார்க்காதவங்க மறக்காமல் பார்த்துட்டு வந்துடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேர்த்து எழுதுக. நிலவு கூட்டல் என்று நிலவென்று. நிலவு கூட்டல் என்று நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள் தமிழெங்கள். தமிழ் கூட்டல் எங்கள் தமிழெங்கள். பாட்டு கூட்டல் இருக்கும் பாட்டிருக்கும். பாட்டு கூட்டல் இருக்கும் பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை எட்டு திசை. எட்டு கூட்டல் திசை எட்டு திசை. சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம். சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ் கணினி தமிழ். கணினி கூட்டல் தமிழ் கணினி தமிழ். கொங்கு கூட்டல் அலர் கொங்கலர். கொங்கு கூட்டல் அலர் கொங்கலர். அவன் கூட்டல் அளிபோல் அவன் அளிபோல்.
அவன் கூட்டல் அளிபோல் அவனளிபோல். முத்து கூட்டல் சுடர் முத்துச்சுடர். முத்து கூட்டல் சுடர் முத்துச்சுடர். நிலா கூட்டல் ஒளி நிலா ஒளி. நிலா கூட்டல் ஒளி நிலா ஒளி. தரை கூட்டல் இறங்கும் தரை இறங்கும். தரை கூட்டல் இறங்கும் தரை இறங்கும். வழி கூட்டல் தடம் வழித்தடம். வழி கூட்டல் தடம் வழித்தடம். ஏன் கூட்டல் என்று ஏனென்று. ஏன் கூட்டல் என்று ஏனென்று. ஔடதம் கூட்டல் ஆம் ஔதடமாம். ஔதடம் கூட்டல் ஆம் ஔதடமாம். நீலம் கூட்டல் வான் நீலவான். நீலம் கூட்டல் வான் நீலவான். இல்லாது கூட்டல் இயங்கும் இல்லாதியங்கும். இல்லாது கூட்டல் இயங்கும் இல்லாதியங்கும். மருத்துவம் கூட்டல் துறை மருத்துவத்துறை. மருத்துவம் கூட்டல் துறை மருத்துவத்துறை. செயல் கூட்டல் இழக்க செயலிழக்க. செயல் கூட்டல் இழக்க செயலிழக்க. குற்றம் கூட்டல் இல்லாதவர் குற்றமில்லாதவர். குற்றம் கூட்டல் இல்லாதவர் குற்றமில்லாதவர். சிறப்பு கூட்டல் உடையார் சிறப்புடையார். சிறப்பு கூட்டல் உடையார் சிறப்புடையார். காடு கூட்டல் ஆறு காட்டாறு. காடு கூட்டல் ஆறு காட்டாறு. மானம் கூட்டல் இல்லா மானமில்லா. மானம் கூட்டல் இல்லா மானமில்லா. அறிவு கூட்டல் உடைமை அறிவுடைமை. அறிவு கூட்டல் உடைமை அறிவுடைமை. இவை கூட்டல் எட்டும் இவை எட்டும். இவை கூட்டல் எட்டும் இவை எட்டும். உள்ளுவது கூட்டல் எல்லாம் உள்ளுவதெல்லாம். உள்ளுவது கூட்டல் எல்லாம் உள்ளுவதெல்லாம். பயன் கூட்டல் இலா பயனிலா. பயன் கூட்டல் இலா பயனிலா. வாழை கூட்டல் இலை வாழை இலை. வாழை கூட்டல் இலை வாழை இலை. கை கூட்டல் அமர்த்தி கையமர்த்தி. கை கூட்டல் அமர்த்தி கையமர்த்தி. பொங்கல் கூட்டல் அன்று பொங்கலன்று. பொங்கல் கூட்டல் அன்று பொங்கலன்று. நாடு கூட்டல் என்ற நாடென்ற. நாடு கூட்டல் என்ற நாடென்ற. களம் கூட்டல் ஏரி களமேரி. களம் கூட்டல் ஏரி களமேரி. பெருமை கூட்டல் வானம் பெருவானம். பெருமை கூட்டல் வானம் பெருவானம். அடிக்கும் கூட்டல் அலை அடிக்கும் அலை. அடிக்கும் கூட்டல் அலை அடிக்கும் அலை.
வணிகம் கூட்டல் சாத்து வணிகச் சாத்து. வணிகம் கூட்டல் சாத்து வணிகச் சாத்து. பண்டம் கூட்டல் மாற்று பண்டமாற்று. பண்டம் கூட்டல் மாற்று பண்டமாற்று. எதிர் கூட்டல் ஒலிக்க எதிரொலிக்க. எதிர் கூட்டல் ஒலிக்க எதிரொலிக்க. தம் கூட்டல் உயிர் தம்முயிர். தம் கூட்டல் உயிர் தம்முயிர். இன்புற்று கூட்டல் இருக்க இன்புற்றிருக்க. இன்புற்று கூட்டல் இருக்க இன்புற்றிருக்க. இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர். இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர். மலை கூட்டல் எலாம் மலையெலாம். மலை கூட்டல் எலாம் மலையெலாம். பனி கூட்டல் காற்று பனிக்காற்று. பனி கூட்டல் காற்று பனிக்காற்று. மரம் கூட்டல் வேர் மரவேர். மரம் கூட்டல் வேர் மரவேர். ஆத்தி கூட்டல் சூடி ஆத்திச்சூடி. ஆத்தி கூட்டல் சூடி ஆத்திச்சூடி. வான் கூட்டல் ஒளி வானொலி. வான் கூட்டல் ஒளி வானொலி. நூல் கூட்டல் அகம் நூலகம். நூல் கூட்டல் அகம் நூலகம். ஒப்புமை கூட்டல் இல்லாத ஒப்புமை இல்லாத. ஒப்புமை கூட்டல் இல்லாத ஒப்புமை இல்லாத. புளி கூட்டல் சோறு புளிச்சோறு. புளி கூட்டல் சோறு புளிஞ்சோறு. கிழங்கு கூட்டல் எடுக்கும் கிழங்கெடுக்கும். கிழங்கு கூட்டல் எடுக்கும் கிழங்கெடுக்கும். நேற்று கூட்டல் இரவு நேற்றிரவு. நேற்று கூட்டல் இரவு நேற்றிரவு. முள் கூட்டல் தீது முக்தீது. முள் கூட்டல் தீது முக்தீது. கல் கூட்டல் தீது கக்ரீது. கல் கூட்டல் தீது கக்ரீது. வாழை கூட்டல் காய் வாழைக்காய். வாழை கூட்டல் காய் வாழைக்காய். தன் கூட்டல் நெஞ்சு தன்னெஞ்சு. தன் கூட்டல் நெஞ்சு தன்னெஞ்சு. தீது கூட்டல் உண்டோ தீதுண்டோ. தீது கூட்டல் உண்டோ தீதுண்டோ. கல் கூட்டல் அலை கல்லலை. கல் கூட்டல் அலை கல்லலை. வாசல் கூட்டல் அலங்காரம் வாசல் அலங்காரம். வாசல் கூட்டல் அலங்காரம் வாசல் அலங்காரம். இது கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. இன்று கூட்டல் ஆகி இன்றாகி. இன்று கூட்டல் ஆகி இன்றாகி.
என்று கூட்டல் உரைக்கும் என்றுரைக்கும். என்று கூட்டல் உரைக்கும் என்றுரைக்கும். எவன் கூட்டல் ஒருவன் எவன் ஒருவன். எவன் கூட்டல் ஒருவன் எவன் ஒருவன். இவை கூட்டல் எல்லாம் இவையெல்லாம். இவை கூட்டல் எல்லாம் இவையெல்லாம். வார்ப்பு கூட்டல் எனில் வார்ப்பெனில். வார்ப்பு கூட்டல் எனில் வார்ப்பெனில். எழுத்து கூட்டல் ஆணி எழுத்தாணி. எழுத்து கூட்டல் ஆணி எழுத்தாணி. கற்றனைத்து கூட்டல் ஊறும் கற்றனைத்தூறும். கற்றனைத்து கூட்டல் ஊறும் கற்றனைத்தூறும். மாரி கூட்டல் ஒன்று மாரியொன்று. மாரி கூட்டல் ஒன்று மாரியொன்று. ஓடை கூட்டல் எல்லாம் ஓடையெல்லாம். ஓடை கூட்டல் எல்லாம் ஓடையெல்லாம். இன்பு கூட்டல் உருகு இன்புருகு. இன்பு கூட்டல் உருகு இன்புருகு. அறம் கூட்டல் கதிர் அறக்கதிர். அறம் கூட்டல் கதிர் அறக்கதிர். கண் கூட்டல் இல்லது கண்ணில்லது. கண் கூட்டல் இல்லது கண்ணில்லது. இவை கூட்டல் இல்லாது இவை இல்லாது. இவை கூட்டல் இல்லாது இவை இல்லாது. முதுமை கூட்டல் மொழி முதுமொழி. முதுமை கூட்டல் மொழி முதுமொழி. அறிந்தது கூட்டல் அனைத்தும் அறிந்ததனைத்தும். அறிந்தது கூட்டல் அனைத்தும் அறிந்ததனைத்தும். வானம் கூட்டல் அறிந்த வானம் அறிந்த. வானம் கூட்டல் அறிந்த வானம் அறிந்த. ஐம்பால் ஐந்து கூட்டல் பால். சாரிங்க, இதை அப்படியே மாற்றி போட்டணும், மாற்றி போட்டுட்டேன், சாரிங்க. ஐந்து கூட்டல் பால் ஐம்பால். ஐந்து கூட்டல் பால் ஐம்பால். சீருக்கு கூட்டல் ஏற்ப சீருக்கேற்ப. சீருக்கு கூட்டல் ஏற்ப சீருக்கேற்ப. ஓடை கூட்டல் ஆட ஓடையாட. ஓடை கூட்டல் ஆட ஓடையாட. பருத்தி கூட்டல் எல்லாம் பருத்தி எல்லாம். பருத்தி கூட்டல் எல்லாம் பருத்தி எல்லாம். பால் கூட்டல் ஊறும் பாலூறும். பால் கூட்டல் ஊறும் பாலூறும். நெடுமை கூட்டல் தேர் நெடுந்தேர். நெடுமை கூட்டல் தேர் நெடுந்தேர். தாம் கூட்டல் இனி தாமினி. தாம் கூட்டல் இனி தாமினி. இடம் கூட்டல் எங்கும் இடமெங்கும். இடம் கூட்டல் எங்கும் இடமெங்கும். பகைவன் கூட்டல் என்றாலும் பகைவன் என்றாலும். பகைவன் கூட்டல் என்றாலும் பகைவன் ரென்றாலும். பகைவன் ரென்றாலும். முழவு கூட்டல் அதிர முழவதிர. முழவு கூட்டல் அதிர முழவதிர.
முறை கூட்டல் எனப்படுவது முறை எனப்படுவது. முறை கூட்டல் எனப்படுவது முறை எனப்படுவது. கயிறு கூட்டல் கட்டில் கயிற்று கட்டில். கயிறு கூட்டல் கட்டில் கயிற்று கட்டில். என்று கூட்டல் ஆய்ந்து என்றாய்ந்து. என்று கூட்டல் ஆய்ந்து என்றாய்ந்து. கதிர் கூட்டல் ஈன கதிரீன. கதிர் கூட்டல் ஈன கதிரீன. கால் கூட்டல் இறங்கி காலிறங்கி. கால் கூட்டல் இறங்கி காலிறங்கி. போல் கூட்டல் உடன்றன போலுடன்றன. போல் கூட்டல் உடன்றன போலுடன்றன. காட்டை கூட்டல் எரித்து காட்டை எரித்து. காட்டை கூட்டல் எரித்து காட்டை எரித்து. இதம் கூட்டல் தரும் இதந்தரும். இதம் கூட்டல் தரும் இதந்தரும். நம்பர்க்கு கூட்டல் அங்கு நம்பர்க்கங்கு. நம்பர்க்கு கூட்டல் அங்கு நம்பர்க்கங்கு. உள் கூட்டல் இருக்கும் உள்ளிருக்கும். உள் கூட்டல் இருக்கும் உள்ளிருக்கும். திரிந்து கூட்டல் அற்று திரிந்தற்று. திரிந்து கூட்டல் அற்று திரிந்தற்று. குணங்கள் கூட்டல் எல்லாம் குணங்களெல்லாம். குணங்கள் கூட்டல் எல்லாம் குணங்களெல்லாம். தூக்கி கூட்டல் கொண்டு தூக்கி கொண்டு. தூக்கி கூட்டல் கொண்டு தூக்கி கொண்டு. இந்த இடத்துல வந்து பெரிய தூ வரணுங்க. விழித்து கூட்டல் எழும் விழித்தெழும். விழித்து கூட்டல் எழும் விழித்தெழும். நேரம் கூட்டல் ஆகி நேரமாகி. நேரம் கூட்டல் ஆகி நேரமாகி. வேட்டை கூட்டல் ஆடிய வேட்டையாடிய. வேட்டை கூட்டல் ஆடிய வேட்டையாடிய. உன்னை கூட்டல் தவிர உன்னை தவிர. உன்னை கூட்டல் தவிர உன்னை தவிர. எதை கூட்டல் பார்த்தாலும் எதை பார்த்தாலும். எதை கூட்டல் பார்த்தாலும் எதை பார்த்தாலும். நெகிழி கூட்டல் அற்ற நெகிழியற்ற. நெகிழி கூட்டல் அற்ற நெகிழியற்ற. பாதிப்பு கூட்டல் அடைகிறது பாதிப்படைகிறது. பாதிப்பு கூட்டல் அடைகிறது பாதிப்படைகிறது. தேன் கூட்டல் இருக்கும் தேன் இருக்கும். தேன் கூட்டல் இருக்கும் தேன் இருக்கும். வயல் கூட்டல் வெளிகள் வயல்வெளிகள். வயல் கூட்டல் வெளிகள் வயல்வெளிகள்.
கதை கூட்டல் என்ன, கதை என்ன. கதை கூட்டல் என்ன, கதை என்ன. படம் கூட்டல் கதை, படக்கதை. படம் கூட்டல் கதை, படக்கதை. பாதை கூட்டல் அமைத்து, பாதை அமைத்து. பாதை கூட்டல் அமைத்து, பாதை அமைத்து. குறுமை கூட்டல் படம், குறும்படம். குறுமை கூட்டல் படம், குறும்படம். என்று கூட்டல் இல்லை, என்றில்லை. என்று கூட்டல் இல்லை, என்றில்லை. திட்டம் கூட்டல் படி, திட்டப்படி. திட்டம் கூட்டல் படி, திட்டப்படி. செம்மை கூட்டல் மொழி, செம்மொழி. செம்மை கூட்டல் மொழி, செம்மொழி. ஆ கூட்டல் பையன், அப்பையன். ஆ கூட்டல் பையன், அப்பையன். ஓடா கூட்டல் குதிரை, ஓடா குதிரை. ஓடா கூட்டல் குதிரை, ஓடா குதிரை. வடக்கு கூட்டல் பக்கம், வடக்கு பக்கம். வடக்கு கூட்டல் பக்கம், வடக்கு பக்கம். மிக கூட்டல் சிறப்பு, மிகச் சிறப்பு. மிக கூட்டல் சிறப்பு, மிகச் சிறப்பு. மரம் கூட்டல் சட்டம், மரச்சட்டம். மரம் கூட்டல் சட்டம், மரச்சட்டம். வழி கூட்டல் தடம், வழித்தடம். வழி கூட்டல் தடம், வழித்தடம். தண்ணீர் கூட்டல் குடம், தண்ணீர் குடம். தண்ணீர் கூட்டல் குடம், தண்ணீர் குடம். புலி கூட்டல் தோல், புலித்தோல். புலி கூட்டல் தோல், புலித்தோல். மல்லிகை கூட்டல் பூ, மல்லிகை பூ. மல்லிகை கூட்டல் பூ, மல்லிகை பூ. கை கூட்டல் தடி, கைத்தடி. கை கூட்டல் தடி, கைத்தடி. தை கூட்டல் பொங்கல், தைப்பொங்கல். தை கூட்டல் பொங்கல், தைப்பொங்கல். ஈ கூட்டல் செடி, இச்செடி. ஈ கூட்டல் செடி, இச்செடி. பத்து கூட்டல் பாட்டு, பத்து பாட்டு. பத்து கூட்டல் பாட்டு, பத்து பாட்டு. பாட்டு கூட்டல் போட்டி, பாட்டு போட்டி. பாட்டு கூட்டல் போட்டி, பாட்டு போட்டி. பொது கூட்டல் தேர்வு, பொது தேர்வு. பொது கூட்டல் தேர்வு, பொது தேர்வு. நாடு கூட்டல் பற்று, நாட்டுப்பற்று. நாடு கூட்டல் பற்று, நாட்டுப்பற்று. திருக்கூட்டல் குறள், திருக்குறள். திருக்கூட்டல் குறள், திருக்குறள். தவ கூட்டல் சிறிது, தவச்சிறிது. தவ கூட்டல் சிறிது, தவச்சிறிது. பூ கூட்டல் கூடை, பூக்கூடை. பூ கூட்டல் கூடை, பூக்கூடை.
கொக்கு கூட்டல் கால் கொக்கு கால். கொக்கு கூட்டல் கால் கொக்கு கால். தீ கூட்டல் சுடர் தீச்சுடர். தீ கூட்டல் சுடர் தீச்சுடர். மலர் கூட்டல் கண் மலர்கண். மலர் கூட்டல் கண் மலர்கண். சாரை கூட்டல் பாம்பு சாரை பாம்பு. சாரை கூட்டல் பாம்பு சாரை பாம்பு. பச்சை கூட்டல் பட்டு பச்சை பட்டு. பச்சை கூட்டல் பட்டு பச்சை பட்டு. பூட்டு கூட்டல் சாவி பூட்டுச்சாவி. பூட்டு கூட்டல் சாவி பூட்டுச்சாவி. பாலை கூட்டல் குடி பாலைக்குடி. பாலை கூட்டல் குடி பாலைக்குடி. ஏ கூட்டல் பாடம் எப்பாடம். ஏ கூட்டல் பாடம் எப்பாடம். தாமரை கூட்டல் கை தாமரை கை. தாமரை கூட்டல் கை தாமரை கை. அழியா கூட்டல் புகழ் அழியா புகழ். அழியா கூட்டல் புகழ் அழியா புகழ். பச்சை கூட்டல் கிளி பச்சை கிளி. பச்சை கூட்டல் கிளி பச்சை கிளி. பனிக்கு கூட்டல் சென்றான் பணிக்கு சென்றான். பனிக்கு கூட்டல் சென்றான் பணிக்கு சென்றான். நூலை கூட்டல் படி நூலைப்படி. நூலை கூட்டல் படி நூலைப்படி. அந்த கூட்டல் கோவில் அந்த கோவில். அந்த கூட்டல் கோவில் அந்த கோவில். கறி கூட்டல் குழம்பு கறிக்குழம்பு. கறி கூட்டல் குழம்பு கறிக்குழம்பு. பலா கூட்டல் சுளை பலாச்சுளை. பலா கூட்டல் சுளை பலாச்சுளை. வட்டம் கூட்டல் பாறை வட்டப்பாறை. வட்டம் கூட்டல் பாறை வட்டப்பாறை. விழி கூட்டல் புனல் விழிப்புணல். விழி கூட்டல் புனல் விழிப்புணல். ஊ கூட்டல் பக்கம் உப்பக்கம். ஊ கூட்டல் பக்கம் உப்பக்கம். Thanks for வாட்சிங். Subscribe to our channel.